ஆனந்தவல்லி அம்மன் துணை. ஜோதிட பாடம் வகுப்பு 7. லக்கணம் கணிப்பது எப்படி? லக்கணம் கணிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். லக்னம் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு எதுக்காக சொல்கிறோன்னா, லக்னத்தோட வச்சு தான் ஒரு மனுஷனுடைய எல்லா விஷயத்தையுமே கரெக்டாக சொல்ல முடியும். கட்டத்தை வச்சும் சொல்லலாம். ஆனால் லக்னம் கொஞ்சம் கரெக்டாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து ஜாதகம் வந்து ரொம்பையும் துல்லியமாக நம்ம பார்க்க முடியும். ஒரு கட்டத்தில் வந்து 2 மணி நேரம் லக்னம், ஒரு கட்டத்துக்கு வந்து 2 மணி நேரம் லக்னம். அப்படி குறிப்பிட்டு என்ன செய்யணும்னா 12 ராசியில் காலையில் 6 மணிலேருந்து மறுநாள் காலை 6 அப்படி தான் லக்னம் கணிக்கணும். வந்து நம்ம வந்து அப்படி கணக்கிடும்போது தான் லக்னம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ லக்னத்தை வந்து 2 வழியில் கணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒருத்தங்க வந்து சித்திரை மாதம் பிறந்திருக்காங்கன்னா, இப்போது சித்திரை மாதம் காலையிலே 10 மணிக்கு பிறந்திருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா மேஷத்துலேருந்து என்ன செய்யணும்னா லக்னத்தை கணிக்கணும். இப்போ சித்திரை மாதம் எடுத்துக்காட்டாக காலையிலே 10 மணிக்கு பிறந்திருக்காங்க அப்படின்னாங்கன்னா மேஷ லக்னம். மேஷ லக்னத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். காலையிலே 10 மணிங்கும்போது காலையிலே 6 மணிலேருந்து ஆரம்பிக்கணும். அப்போ காலையிலே 6 to 8 என்னது மேஷ லக்னம், 8 to 10 ரிஷப லக்னம். அப்போது 10:30 ஆயிட்டுனா கூட நம்ம என்ன செஞ்சிடும்னா மிதுன லக்னம் ஆயிரும். 7:30 அப்படி 7:45 அப்படிங்கிற வரை 7:55 வரை மேஷ லக்னம் தான். 7:59 வரை மேஷ லக்னம் தான் வரும். 8:01 ஆரம்பிச்சிட்டா கூட என்ன செஞ்சிடும், ரிஷப லக்னம் ஆயிரும். இப்போ பொதுவாக ஒருத்தங்க வந்து ஐப்பசி மாதம் பிறந்திருக்காங்க, ஒரு நைட்டு 12 மணிக்கு பிறந்திருக்காங்க, 11:30 அப்படின்னு வச்சுக்கோணுமே, நைட்டு 11:30க்கு பிறந்திருக்காங்க. அப்போ ஐப்பசி மாதத்துலேருந்து நம்ம என்ன செய்யணும், கணக்கிடணும். ஐப்பசி மாதம் பிறந்திருக்காங்க அப்படின்னா ஐப்பசியிலேருந்துனா காலையில் 6 to 8 என்னது துலாம், 8 to 10 விருச்சகம், 10 to 12 தனுசு, 10 to 12 தனுசு, 1 to 2 Magaram, 2 to 4 Kumbham, 4 to 6 Meenam, 6 to 8 Mesham, sorry 6 to 8 Mesham, 8 to 10 Rishabam, 11 to 12 மிதுனம். அப்போ 11ன்னு வரும்போது மிதுன லக்னம் ஆயிரும். அப்போ நம்ம என்ன செய்யலாம், மிதுனம். அப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா 1 to 2, 2 to 4, 4 to 6 கரெக்டாக வந்துடுதா? அப்போது அந்த 12 கட்டமும் சரியாக வந்துடும். இன்னொரு முறை இருக்குது, ஈஸியாக கணிச்சிடலாம் அப்படின்னா, இப்போ சூரியன் எங்கே இருக்குதோ, இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் சூரியன் வந்து கன்னி ராசியில் உதிப்பு இருக்கும். ஐப்பசி மாதம் துலாமில் இருக்கும். கார்த்திகை மாதம் விருச்சகத்தில் இருக்கும். இப்போ பொதுவாக சித்திரை மாதம் பிறந்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா என்ன செய்வாங்கன்னா சூரியன் உச்சத்தில் பிறந்திருப்பாங்க. ஐப்பசி மாதம் பிறந்தவங்க அவ்வளோ பேருமே சூரியன் நீச்சத்தில் பிறந்திருப்பாங்க. இது வந்து அது அப்போ நம்ம என்ன செஞ்சிடலாம், இந்த இதுபடி வேண்டாம். உங்களுக்கு இப்போது ஜாதகம் கணிச்சோடனே லக்னம் கணிக்கணுமா? இப்போ வந்து சிம்மத்தில் வந்து சூரியன் இருக்குதா, அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே ஆவணியில் பிறந்திருக்காங்க. அப்போ சிம்மத்துலேருந்தே கனெக்ட் பண்ணணும். இதுதான் வந்து லக்னம் கணிக்கும் முறை. இந்த லக்னம் வந்து என்னென்னா ஒரு எடுத்துக்காட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சூரியன் வந்து எங்கே இருக்காரோ அதுவும் ஒரு மெத்தட், இப்படி பார்க்குறதும் ஒரு மெத்தட். ரெண்டு மெத்தடில் நம்ம லக்னம் கணிக்கணும். லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்னத்தில் வந்து நேரங்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், ராசியை நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம ஓரளவு என்ன செஞ்சிட்டோன்னா ஃபண்டமெண்டல் வந்து அடிப்படை ஜோதிடத்தை நம்ம வந்து கணிச்சிட்டோம். என்னென்னா எந்தெந்த ராசியில் இருக்கார் அப்படின்னு. இனி பார்த்திங்கன்னா எது வந்து என்னென்ன ராசிகள், திரிகோண வீடுகள் எது, கேந்திராதிபத்தியம், இதை மட்டும் பார்த்துட்டு அடுத்து நம்ம என்ன செஞ்சுக்கிடலாம், எடுத்துக்காட்டு ஜாதகத்துக்குள்ளே நம்ம போக ஆரம்பிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னுமே வந்து ஜாதகம் கணிப்பு வந்து இப்போ சந்திரன் எவ்வளோ இருக்கும் அதெல்லாம் நம்ம போக போக ஒவ்வொரு எடுத்துக்காட்டு ஜாதகங்கள் பார்க்கும்போது நான் அதை வந்து உங்களுக்கு என்ன சொல்ல இடைச்செருகலாக உங்களுக்கு நான் அதை சொல்லித்தரேன். ஓகேவா? இன்றைக்கி வந்து நம்ம லக்னம் கணிப்பது எப்படிங்கிறத பார்த்துட்டோம். நன்றி, வணக்கம். ஆனந்தவல்லி அம்மன் துணை.